வணக்கம். உளவியல் வேலைவாய்ப்பு அத்தியாயம் 5. ஒரு சில பெற்றோர்களுக்கு ஆலோசனை. உங்கள் பிள்ளைகள் வேலைக்காக கன்சல்டன்சி போன்ற நிறுவனங்களில் பணத்தை இழந்தா அதை உங்ககிட்ட சொல்லுறப்ப ஆறுதல் சொல்லுங்க. அதை விட்டுட்டு நீ கண்டவன்கிட்ட காசு கொடுத்து ஏமாந்து வந்துட்டு ஒப்பாரி வைக்கிற, ஏற்கனவே குற்ற உணர்ச்சியில இருக்கிற மகன்கிட்ட நீங்க அடிக்கடி சொல்லி காமிக்கிற போது பெத்தவங்க மேல வெறுப்பு வந்துடும். உங்களுக்கு பிள்ளையை விட பணம் தான் முக்கியமா? பெத்தவங்க நினப்பு என்னன்னா, புள்ளைய வச்சி பணம் சம்பாதிக்கதான் பெத்துக்குறாங்க, புள்ளைய தன் குடும்பத்தின் வாரிசு என்று நினைக்க மாட்டங்க. இப்படிப்பட்ட ஒரு சில பெத்ததுங்க தன்னோட புள்ளைய மற்றவர்களுடன் கம்பேர் செஞ்சு துன்புறுத்தும் மனசோட இருப்பாங்க. மோசடி கன்சல்டன்சி நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் குற்றவாளிகள். அதால் எங்களை நீங்களே குறை சொல்லி வருத்திக்கிறத நிறுத்துங்க. காலம் சிறந்த மருந்து. இப்படிக்கு மணிகண்டன்.